வணக்கம் சித்த வைத்திய சொந்தங்களே, நான் உங்கள் சித்த வைத்தியர் மேகநாதன் பேசுகிறேன். நம்ம சென்ற பதிவில் வந்து காப்பர் பாத்திரத்தில் நீர் அருந்துவது நன்மையா தீமையான்றதை பற்றி பேசணும். அதில் வந்துட்டு தீமையை பற்றி நான் உங்களுக்கு அன்றைக்கி ரொம்ப விளக்கமாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து அதில் வந்து நன்மை என்னன்றதை பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது காப்பர் பாத்திரத்தில் வந்து எப்படி முறையாக நம்ம சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, காப்பர் பாத்திரம் வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்தோடனே உங்கள் பஜாரில் போனீங்கன்னா அல்லது வாங்கக்கூடிய இடத்துலயே எனக்கு வந்து ஈயம் பூசி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஈயம் பூசி கொடுத்துருவாங்க. நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு பசும் சாணம் அல்லது எருமாட்டு சாணம், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு சாணத்தை எடுத்து உள்ள ஃபுல்லாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, தடவிட்டு தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணி வச்சிருங்க. ஒரு மூணு நாள் கழிச்சு நல்லா வந்து என்ன பண்ணுங்க, தேங்காய் நார் போட்டு கழுவணும். நம்ம பாத்திரம் கழுவக்கூடாது, அந்த ஸ்டீல் நார் போட்டுலாம் கழுவக்கூடாது, பிளாஸ்டிக் நார் போட்டு கழுவக்கூடாது. தேங்காய் நார் போட்டு நல்லா அதை உராஞ்சி தேய்ச்சி கழுவி எடுத்துட்டு சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்துட்டு குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா, ஒரு நாள் நிறுத்தி அடுத்த நாள்லேருந்து அந்த தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஸோ அதனோட முழு தன்மை பயன்களையும் பெறலாம். என்னென்ன பயன்கள் அப்படின்னு சொன்னோம்னா, முக்கியமாக அந்த சுகர் பேஷண்ட், இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு உடம்புல ஏற்படக்கூடிய சுகர் அதிகமாச்சுன்னா ஏற்படக்கூடிய அந்த நமைச்சல், சொறி, அதே மாதிரி சரங்கு, படை, அழுக்கு தேம்பல், இந்த மாதிரி கேங்க்ரீன், அதை வந்து கால் சுகர் கால் புண்ணெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி புண்ணுக்காக மருந்து சாப்பிட்றவங்களாம் இந்த தண்ணியை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சித்த வைத்தியத்தில் வந்து காரிய பருப்பம், காரிய சுண்ணம், அதே மாதிரி வெள்ளிய பருப்பம், வெள்ளிய சுண்ணம், தாமிர சுண்ணம், தாமிர பருப்பம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடலில் ஸ்கின்னுக்காக தான் ரொம்ப அதிகமாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறோமே. இதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சோரியாசிஸ் போன்ற பெரிய நோய்கள்லாம் கூட இதில் வந்து தீர்ந்துடும். இதை வந்து நாம் வந்து சுத்தப்படுத்தி அந்த மெட்டலில் தண்ணி ஊற்றி சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மெட்டல் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணியில் சேர்ந்து நம்ம அருந்தும் போது அதை நம்ம சுத்தப்படுத்திட்டோம். அதனால வந்து அதனோட நன்மைகள் நமக்கு முழுசாக கிடைக்கும். இதை எப்படி நம்ம சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்துலலாம் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா முசல்மான்கள், இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய அண்டால, செம்பு அண்டால இந்த மாதிரி தான் ஈயம் பூசிட்டு அதில் பிரியாணி செஞ்சு தருவாங்க. ஸோ அந்த பிரியாணிலாம் செஞ்சுருக்கோம். அதே மாதிரி நம்ம தமிழ் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கேட்ரிங் அப்படிலாம் வந்துட்டு நம்ம ஸ்டீல் பாத்திரம்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். முதல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரங்கள்ல, செம்பு பாத்திரங்கள்ல இந்த மாதிரி ஈயம் பூசி அதில் தான் சமையல்லாம் நமக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ இந்த நன்மைகள்லாம் நம்ம உடம்புக்கு க தெரிஞ்சிருந்தது. நம்ம முன்னோர்களை பற்றிய அறிவு அவங்களுக்கு இருந்தது, அவங்க அதை அறிஞ்சிருந்தாங்க. காலப்போக்கில் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, எவர் ஸ்டீல் பாத்திரம், நான்ஸ்டிக் பாத்திரம், இந்த மாதிரிலாம் வந்துட்டதுனால இதனோட பழமையை நம்ம மறந்துட்டோம். புதுசாக வந்து காப்பர் பாத்திரத்தில் சாப்பிட்டா இந்த நன்மைகள்லாம் கிடைக்கும்னு சொல்ல வர்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஈயம் பூசி சாப்பிடுங்கன்றத சொல்ல மறந்துட்டாங்க. மறந்துட்டாங்களா அல்லது அவங்களுக்கு தெரியலையான்னு தெரியல. ஸோ நான் வந்து என்ன பண்ணேன்னா, இது மாதிரி இருக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி தீமைகள்லாம் வருது அப்படின்றதுனால இந்த பதிவில் நான் என்ன பண்ணியிருக்கேன், இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் சொல்லியிருக்கேன். காரியத்தினால வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருமே வந்து சாப்பிடும்போது என்ன பண்ணேன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுகருக்கு இதெல்லாம் சாப்பிடலாம். பெண்களுக்கு இந்த மாதவிடாய் கிராம்பு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வயிறு இழுத்து பிடிச்சிக்கும், ஓவர் ப்ளீடிங் ஆகுறது, கருமுட்டைகள் வளர்ச்சி இல்லை அப்படின்றது பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு இந்த தண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல வித்தியாசங்கள் தெரியும். ஸோ நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து இந்த தண்ணியை வந்து ஒரு ஒரு மாதம் ரெகுலராக எடுங்க, தெரியும். இது கூடவே நீங்கள் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி நீங்கள் என்ன மருந்து எடுக்கிறீங்களோ அதுக்கு அனுபானமாக இந்த தண்ணியை வந்து நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் தெரியும் சித்த வைத்திய சொந்தங்களே. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்கள், அதே மாதிரி வந்து ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த காப்பர் பாத்திரத்தில் வெள்ளியம் பூச சொல்லுங்க.
ஸ்டானம் வெள்ளியம் சொன்னீங்கன்னா அவங்களே பூசுவாங்க. வெள்ளியம் பூசி அதில் நான் சொன்ன மாதிரி பக்குவப்படுத்தி சாப்பிட்டீங்கன்னா ஒரு மூணு மாதம் நீங்கள் அந்த தண்ணியை நீங்கள் சாப்பிடக்கூடிய மருத்துவத்தோடு சேர்ந்து சாப்பிட்டு பாருங்க. உங்களோட விந்த அளவு எண்ணிக்கையும் விந்தோட அளவும் அதிகமாகும், அதில் இருக்கக்கூடிய அணுக்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும், ஆண்மை பெருகும், நரம்புங்களுக்கு நல்ல பலத்தை தரும், ஞாபக சக்தி மற்றும் நினைவாற்றல் அதிகமாகும், மூளையோட சுறுசுறுப்பு அதிகமாகும், உடலோட சுறுசுறுப்பாக இருக்கும், ராஜ நரம்புகள் மிகவும் பலம் பெறும். ரெகுலராக சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னா இதனோட பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். மருத்துவ சொந்தங்களை, இந்த மாதிரி நீங்கள் காப்பர் பாத்திரத்தில் அருந்தும் போது நிறைய பயன்களை நீங்கள் அடைய முடியும். இதை நீங்கள் அடையணும்னு சொல்லிட்டு வேண்டி கேட்டுக்கிறேன். யாரும் வந்து நான் சொன்ன மாதிரி அப்படியே வந்துட்டு என்ன சொல்றது, அந்த அப்படியே காப்பர் பாத்திரத்தை வாங்கி தண்ணியை அருந்தி நீங்கள் அந்த நோய்கள்லாம் வந்து விலை கொடுத்து வாங்கிக்காதீங்க. அதனால் வந்து நீங்கள் நல்லதனமாக இதை சாப்பிட்டு நன்மை பெறணும் அப்படின்றது என்னோட வேண்டுகோளாக இருக்குது. நம்மளோட நோக்கம் வீட்டுக்கு ஒரு சித்த வைத்தியர். நன்றி, வணக்கம்.